அந்த பெண்ணோட பேர் வியாவிங். இவங்க எதுக்காக அந்த துறவிட்ட பணம் கேட்கிறாங்க? அவங்களுடைய போனை எடுத்து பார்க்கறாங்க. அப்பதான் தாய்லாந்து போலீசாருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. ஒவ்வொரு துறவிகள்கிட்ட இருந்தும் லட்சக்கணக்கில் அவங்க பணம் வாங்கிட்டாங்க. தாய்லாந்து மொத்தமாகவே ஒரு பரபரப்பான தேசமாக மாறி இருக்கிறது. சுற்றுலா பயணிகளுடைய வருகையால ஒரு கொண்டாட்டத்துக்குரிய தேசமாக இருந்த தாய்லாந்து இப்போது முற்று முழுதாக அதனுடைய தன்மையை இழந்து காணப்படுகிறது. மக்கள் எல்லாமே கொஞ்சம் பதட்டமா இருக்காங்க. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதமான மக்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுவாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்க ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான துறவிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான துறவிகள்ல ஒரு துறவியை காணல அப்படின்னு சொல்லி போலீசார் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு துறவி ரொம்ப முக்கியமான பதவியில் இருந்த ஒருவர். யாரோ ஒரு பெண் அவர்கிட்ட பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்க அப்படின்றத போலீசார் முதல் கட்டமா கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த துறவிக்கு என்ன ஆச்சு அப்படின்றத தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி போனவங்க ஒரு முப்பது வயதான ஒரு பெண்ணை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட பேர் வியாவிங். வியாவின்னை பிடிச்சி போலீசார் விசாரிக்கும் போது அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிய வருது. அந்த பேர் மிஸ் கால்ஃப். அதாவது இவங்க சூதாட்டத்துல ஈடுபடக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க எதுக்காக அந்த துறவிட்ட பணம் கேட்கிறாங்க, பணம் கேட்டு மிரட்டுறாங்க? இது போலீசாருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. வியாவிங்கோட வீட்டுக்கு போனவங்க நிறைய இடங்கள்ல சோதனை செய்யறாங்க. அவங்களுடைய போனை எடுத்து பார்க்கறாங்க. அப்பதான் தாய்லாந்து போலீசாருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. வியாவிங்கோட போன்ல எண்பதாயிரத்துக்கும் அதிகமான புகைப்படங்கள், ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான வீடியோக்கள். இதெல்லாம் சாதாரணமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது ஒரு சாதாரணமான வீடியோவாகவோ ஒரு சாதாரணமான புகைப்படமாகவோ இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அங்க அவங்க கண்டுபிடிச்சது எல்லாமே நிர்வாண புகைப்படங்களும் வீடியோ காணொளிகளும். அதுல இருந்தவங்க அத்தனை பேரும் துறவிகள். துறவிகளை குறிவைத்து அவங்கள தன்னுடைய வலைக்குள்ள சிக்க வைத்து ஹனி ட்ராப் அப்படின்ற ஒரு ட்ராப்பை செய்து, அதாவது என்னோட இருந்த காணொளிகளை நான் வெளியில பகிர்வேன், இதனால இது உனக்கு தவறான பெயரையும் வாங்கி கொண்டு வந்து சேர்க்கும், இதனால சமூகத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய அந்தஸ்து வந்து குறைந்து விடும், அதனால நீ எனக்கு பணம் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு துறவிகள்கிட்ட இருந்தும் லட்சக்கணக்கில் அவங்க பணம் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம காசு மதிப்புக்கு முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இந்த மாதிரி ட்ராப் பண்ணி அவங்க வாங்கினதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. போலீசார் மிரண்டு போயிருக்காங்க. உண்மையில் இந்த செய்தி வெளியே வந்து தாய்லாந்து மக்களை மிகப்பெரிய அளவுல காயப்படுத்தியிருக்கு. அது மாத்திரமில்லாம இந்த இருபத்தி எட்டாம் தேதி தாய்லாந்தினுடைய மன்னர் வச்சிரா லாங்கோனுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு நூற்றுக்கணக்கான துறவிகளை அழைப்பதாக இருந்தது, அவங்கள கௌரவிப்பதாக இருந்தது. ஆனா இப்போ அந்த திட்டத்தை கைவிட போறதா அறிவிச்சிருக்காரு. அது மாத்திரமில்லாம எண்பத்தொரு துறவிகளுக்கு உயர்மட்ட பதவிகள் வழங்கப்படுவதாக இருந்தது. சில பேருக்கு வழங்கப்பட்டும் இருக்குது. அப்படி வழங்கப்பட்ட பதவிகளை மன்னர் மறுபடியும் ரீவோக் பண்ணியிருக்கார். யாரை நம்புறதுன்னு தெரியாத ஒரு சூழல்ல தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டதா மன்னர் தரப்பிலிருந்து விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாய்லாந்துல இப்படி துறவிகள் மேல குற்றம் சாட்டப்படுறதும் அவங்களுடைய தண்டனை நிரூபிக்கப்படுறதும் இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல ஒரு துறவி ஊழல் விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நான்கு துறவிகள் போதைப் பொருள் பாவனை காரணமாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா நூற்றுக்கணக்கான துறவிகள் இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கியிருப்பது இதுவே முதல் முறை. இது உலக மட்டத்துல தாய்லாந்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமான பெயரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படின்றத மறுக்க முடியாது. தாய்லாந்து மடாலயங்களை பொறுத்தவரையில சீனியர் துறவிகளுக்கு அதிகப்படியான அதிகாரம் இருக்கிறதுனாலையும் புதிதாக வருபவர்களை அவர்கள் வேலைக்காரர்கள் போல நடத்துவதனாலையும் அந்த தவறுகளை பற்றி யாருமே பேசாம விட்டுருக்காங்க. இப்போ இது வந்து தாய்லாந்துல மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அதிக அதிகாரம் தவறான விளைவுகளை ஏற்படுத்தும். இனிமே துறவிகள் தவறு செய்யும் போது அதை வந்து நேரடியாக நீங்க அழைத்து எங்களுக்கு சொல்லலாம், முறையிடலாம் அப்படின்னு சொல்லி தாய்லாந்து போலீசார் தனியாக ஒரு இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. துறவரம் தொடர்பான விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்வதற்கு முடிவு செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை மீறுறவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும், அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆக எங்கேயும் அதிகப்படியான அதிகாரம் வழங்கப்படும் போது அங்க துஷ்பிரயோகம் சர்வசாதாரணமாக நடக்கும்.